மண்ணிலே கரங்கள், இந்தியாவோடு இதயங்கள்! CIO முன்னெடுக்கும் பிரச்சாரம். ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்தின் குழந்தைகள் அமைப்பான Children Islamic Organisation CIO தேசிய அளவில் ஜூன் 25 முதல் ஜூலை 25 வரை “மண்ணிலே கரங்கள், இந்தியாவோடு இதயங்கள்” என்ற மையக் கருத்தில் சுற்றுச்சூழலை மையப்படுத்தி பிரச்சாரம் செய்கிறது. இதையொட்டி கோவை பத்திரிகையாளர் மன்றத்தில் வைத்து குழந்தைகளால் நடத்தப்பட்ட பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் CIOவின் கோவை மாவட்ட தலைவர் நபீலா கரம் பேசும்போது, CIO என்பது 5 முதல் 12 வயது வரை உள்ள குழந்தைகளை நல்வழிப்படுத்தும் ஓர் குழந்தைகள் அமைப்பு. வரலாறு, நல்லொழுக்க போதனைகள், திறமைகளை வளர்க்கும் போட்டிகள் என குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதே CIOவின் நோக்கம். ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பதை கருத்தில் கொண்டு குழந்தைகளை நாளைய தலைவர்களாக மாற்றுகிறது CIO. இன்று முக்கியமான பிரச்சனையை குழந்தைகளான நாங்கள் கையில் எடுத்துள்ளோம். எங்கள் தலைமுறைக்கு நிழலும் தண்ணீரும் கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கின்றோம். சாலை பெரிதாக்குதல், தொழிற்சாலை கட்டுதல், கிராமங்களை நகரமாக ஆக்குதல் போன்ற காரணங்களுக்காக மரம் வெட்டப்படுதலை நாம் பார்க்கிறோம். இன்றைய சூழ்நிலையில் காடுகள் நாசம், மழை குறைபாடு, காலநிலை மாற்றம் போன்ற பிரச்சினைகள் மனிதனால் வந்தவை. இதை சமாளிக்க ஒரே தீர்வு மரம் வளர்ப்பது. ஒரு மரம் வளர்த்தால் ஒரு உயிரை காப்பது போன்றது. அதனால்தான் CIO மண்ணிலே கரங்கள், இந்தியாவோடு இதயங்கள் என்னும் இந்த பிரச்சாரத்தை கையில் எடுத்துள்ளது. இந்த சந்திப்பின் போது கோவை மாவட்ட CIO துணைத் தலைவர் ஜைனப், செயலாளர் ரயான், இணை செயலாளர் சபீஹா மற்றும் CIO உறுப்பினர்கள் இருந்தனர்.